Hey hi friends, welcome to Grace Entertainment. நம்முடைய அடுத்த ட்ரிப் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. ஆக்சுவலாக என் ஃப்ரெண்டு ஊருக்கு வந்தாலே, அவன் ஃபாரின்லேருந்து வீ இந்த இந்தியாவுக்கு வந்தாலே அந்த ஒரு மாதம் இருப்பான். ஒரு மாதத்தில் குறைஞ்ச நாங்கள் ரெண்டு ட்ரிப் வச்சு போய்ட்டோம். இந்த வாட்டி மூணு ட்ரிப்புன்னு நினைக்கிறேன். இது ரெண்டாவது ட்ரிப்புக்கு நாங்கள் ரெடி ஆகிட்டோம். எங்கே போகிறோம்னா இங்கேருந்து திருச்சிக்கு போகிறாங்க. ஃபஸ்ட்டு ஏப்ரல் மாதம் சரியான வெயில். இந்த வெயிலில் திருச்சியில் நவீன் இருக்கான் என் ஃப்ரெண்டு, அவனுடைய சொந்தக்காரங்க மேரேஜ் ஒன்று. அதுக்கு தான் இப்போ மெயினாக போயிட்டுருக்கோம் திருச்சிக்கு ஒரு கிராண்ட் வெட்டிங்க்கு. ஸோ இப்போ நான் நவீன் வீட்டுக்கு வந்துட்டேன். இங்கேருந்து நாங்கள் ராஜ்குமார் வீட்டுக்கு போயிட்டு அவங்கள பிக்கப் பண்ணிட்டு அதுக்கப்புறம் அங்கேருந்து திருச்சி போகிறோம். We are going to start. Naveen ஃபுல்லாக அடிக்கணுங்கிறான். நவீன் ஒரு ஹாய் சொல்லிட்டு குட் மார்னிங்.
மார்னிங். ஹாய்.
ம் அப்படியே அவன் பையன் உள்ளே இருக்கிறான். போகிற ஹாய் சொல்லிட்டு. அப்புறம் இன்னொரு முக்கியமான ஆள் சத்யா ஒரு ஹாய் சொல்லிட்டு.
Hi.
Welcome to Grace Entertainment.
நாங்கள் இப்போ நவீன் வீட்டிலேருந்து கிளம்பி ராஜ்குமார் வீட்டை நோக்கி போய் கொண்டிருக்கிறோம். ராஜ்குமார் வீட்டுக்கு போயிட்டு அவங்கள பிக்கப் பண்ணிட்டு அதுக்கப்புறம் பிரேக்ஃபாஸ்ட்டு அது இதுன்னு லாட் ஆஃப் ஃபன் இந்த வீடியோவில் இருக்குது. So stay tuned.
இதுதான் நாங்கள் போக போகிற கார், இனோவா கிறிஸ்டா. ராஜ்குமார் வீட்டுக்கு வந்தாச்சு. இவங்களை பிக்கப் பண்ணிட்டு ஸ்ட்ரைட்டாக போக வேண்டியதுதான்.
நவீன் வந்து எல்லார் லக்கேஜும் வைக்கிறதுக்கு ஸ்பேஸ் மேக் பண்ணி கொண்டிருக்கிறான். எல்லாமே ஃபுல்லாகிடும் கொஞ்ச நேரத்தில். இதுதான் ராஜ்குமார் வீடு. நீங்கள் நான் உங்களுக்கு நிறைய வீட்டில் காமிச்சிருப்பேன். அப்படியே எதிரில் பீச்சு. இது ஒரு பீச் ரெசார்ட் சொல்லிட்டு நாங்கள் இதுக்கு ஒரு பேர் வச்சுருக்கோம்.
வந்தாச்சு, ராஜ்குமார் வீட்டுக்கு வந்தாச்சு. இப்போ இங்கேருந்து எல்லாரையும் கிளப்பின்னு போக வேண்டியதுதான். ஃபஸ்ட்டு இங்கேருந்து breakfast, that's special attraction. ஒரு சூப்பர் ஹோட்டலில் பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்டு அங்கேருந்து அப்படியே கிளம்ப போகிறோம்.
ஹோட்டல்ல கையேந்தி
எங்கே கையேந்தி போவானா? டேய் என்ன சொல்கிற, ஏதோ பெரிய ஹோட்டலில் ஏதோ பில்டப் கொடுத்துங்க.
ஹோட்டல் இல்லடா, அது எப்படின்னா அதான் சொன்னேனே, இந்த வேன் இருக்கு தெரியுமா, டெம்போ டிராவலர் மாதிரி.
ஆ ஆமாம் ஆமாம்.
அது வருவாங்க லேடிஸ் தான் ஃபுல்லா.
ஆ
கிட்டத்தட்ட ஒரு பத்து வெரைட்டி இருபது வெரைட்டி இருக்கும் அதில்.
பிரேக்ஃபாஸ்ட்டுவா?
பிரேக்ஃபாஸ்ட் செம்மையா இருக்கும்.
இது எந்த இடத்துல?
அந்த மட்டன் இருக்கும் காலையிலேயே, சிக்கன் இருக்குது, மீன் குழம்பு இருக்கும்,
ஓ, நான்வெஜ் இருக்குமா?
பூண்டு தோசை இருக்கும், நான்
எல்லாமே. பூண்டு தோசை
பூண்டு தோசையா?
சூப்பரா இருக்கும்.
செம்மையா இருக்கும்.
வெறும் வெட்டு தான் போங்க. போன வாரம் ஃபுல்லாக சாப்பாடு போட்டு சாவ வச்சாங்க. இந்த வாரம் அதே தான் போல இருக்கு. நம்ம ராஜ்குமார் பையன். டேய் என்ன இவ்வளோ லேட் பண்ற? கொஞ்சம் கூட விவஸ்தை இல்லை மச்சான் உனக்கு. ஏய் நான் விளாக்ல இருக்குல்ல, திட்டாத. சார் ராஜ்குமார் வந்துட்டாரு. எங்க ட்ரிப்போட ஹீரோ இவரு தான். எங்க ட்ரிப்புக்கு எல்லாமே இவரு தான்.
வெள்ளை சட்டை
வெள்ளை சட்டை ஊடி யாருக்கு மூலியமா
ஊடி வாங்கி தரணும்.
சீரியஸ்ல இல்லையடா. அவ்வளோதானா? உன் லக்கேஜ் என்ன ஆகுது? உன் லக்கேஜ் உன் லக்கேஜ் அவ்வளோதானா?
அவ்வளோதான். ஏய் ஃபேமிலி மேன் நாங்களே இப்படி எடுத்தோம். நீ எந்த ஊருக்கு ரெண்டு பேகு.
ஏய் லேப்டாப்டா ஆஃபீஸுக்கு எனக்கு தான் லீவ் தர மாட்டேன்றாங்க.
எங்கடா மீனா?
திருப்பி சொல்லுங்க, இப்பதான் ப்ளே பண்ணேன். ஹே ஹாய் ஹாய் சொல்லுங்க.
ஆ போயிட்டோம் காலையில.
அவன் ஒரு காமெடி பண்றான்.
வந்து போயிடுறான்.
உங்க அப்பா உங்க அப்பா டாடா சொல்றாரு, லாக் போடலாம். பாய் அங்கிள், பாய்.
கல்யாண சாப்பாடு அப்படியே வீடியோ எடுப்போம், நீங்க இங்க இருந்து அப்படியே பாக்குறீங்க.
என்ன அவரே கவனிக்கிறாரு. ஏப்பா ஐயோ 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 ஐயோ,
ஏய், யாரு வச்சா மனுஷாண்டி? அடி ஆ ஆ ஆ.
வா வா வா. இவ்வளவு இறக்குறீங்களா?
இல்லடா, நம்ம உட்கார முடியாது. ஏறி வா, ஏறி வா.
உட்காந்ததுக்கு அப்புறம் இது பண்ணிக்கலாம் மச்சான். இரு, இரு.
கிளம்பியாச்சு கிளம்பியாச்சு கிளம்பியாச்சு.
இல்ல ஏறிட்டு
இப்போது இங்கேருந்து கிளம்பி நவீன் சொன்ன அந்த Famous டிஃபன் ஸ்பாட்க்கு நாங்கள் போக போகிறோம். இந்த டிஃபன் ஸ்பாட் வந்து நான் தமிழில் போட்ட மாதிரி தான் நிறையா ஃபுட் பிளாகர்ஸ், ஃபுட் ரிவ்யூஸ் போய் அங்கே ஷூட் பண்ணியிருக்காங்க. நாங்களும் போய் இப்போ அங்கே சாப்பிட போகிறோம்.
ஆக்சுவலாக நாங்கள் போகிற வழியில் மறைமலை நகரில் இந்த டிஃபன் ஸ்டாலு செம்ம கூட்டமாக இருக்குது. நவீன் தான் சொன்னால் இங்கே வந்து பிரேக்ஃபாஸ்ட்டு செம்மையாக இருக்கும், முக்கியமாக பூண்டு தோசை அட்டகாசமாக இருக்கும்னு சொல்லிட்டு கூப்பிட்டு வந்திருக்கான். அப்புறம் பாருங்க, நம்ம ஜெயசூர்யா பூரி சாப்பிட்றோம். பூரி ஆமாம், கூட்டம் அள்ளுது. வெஜ்ஜாக இருக்கான், நான்வெஜ்ஜாக இருக்கான், நம்ம பார்த்துக்கலாம். பூண்டு தோசை தான் தேவை
ஏடா போய் உட்காரா, போடா ஸ்கூலுக்கு.
மச்சான். எனக்கு பூண்டு தோசை மச்சான். பூண்டு தோசை தான் இங்கே ஸ்பெஷலாக பாரு. கறி தோசை, பூண்டு தோசை, ஆனியன் தோசை, முட்டை தோசை, அப்புறம் என்ன பொடி தோசை, பிளெயின் தோசை, முட்டை கல் தோசை, சிக்கன் ஃப்ரை, அப்புறம் இன்னொரு ஃப்ரை, வேற ஏதோ ஃப்ரை போட்டுருக்கேன்னு தெரியல. செம்ம கூட்டமாக இருக்கு, செம்ம வாசனையாக இருக்கு, தலை கிளைக்கெல்லாம் இருக்கு. ஒரு கட்டு கட்ட வேண்டியதுதான் காலையில். செம்ம வாசனைங்க, பூண்டு வாசனைங்க. என்ன இது? பூண்டு தானே?
பூண்டு பூண்டு பூண்டு.
பூண்டு துவையலா? தேங்காய் சட்னி,
தலைவர் ஒரு கறி தோசை ஒண்ணு.
சாம்பார் இருக்கு, ரெண்டு விதமான சட்னி இருக்கு,
பூரி இருக்கா? ஏய், மீன் குழம்பு கறி குழம்பு இருக்குடா. தோசை
ஆ மீன் குழம்பு, கறி குழம்புலாம் தான். எல்லாத்தையும் பார்க்க வேண்டிய டேஸ்ட் பண்ண வேண்டியதுதான். எல்லாம் எப்படி மச்சா இருக்கு?
ரெண்டு பூண்டு ரெண்டு கறி.
ஏய் எப்படி டேஸ்ட் எப்படி சொல்லு. ஆடியன்ஸ் சொல்றேன், ஆடியன்ஸுக்கு நம்ம டேஸ்டா? இது எப்படி இது? அது அது அதான் வித்தியாசமா இருக்குது. நான் எங்கேயுமே பார்த்தது இல்ல. வந்திருக்கீங்க, நான் இந்த சட்னி தான் எங்கேயும் பார்த்தது இல்ல, புதுசா இருக்குது. This chutney is attractive. ஆனா வெயில் அடிக்குதுல்ல, சன்னி சன்னி. இங்க என்ன குழம்பு இருக்கு? என்ன குழம்பு இருக்குது? மட்டன், சிக்கன், மீன், என்ன குழம்பு இருக்கு? ஊத்தி அடி மச்சான்.
எல்லாத்தையும் டேஸ்ட்
டேஸ்ட் பண்ணு, டேஸ்ட் பண்ணு. ஃபேமிலி எங்க நம்ம ஃபேமிலி மச்சான்? மட்டன் குழம்புலாம் சூப்பரா இருக்குது. எப்படி தோசை செம்மையா? மீன் எப்படி இது? பூரி எப்படி இது? சூப்பரா? ஐயோ போன் வந்துச்சுடா, எனக்கு பசிக்குது. நான் பூண்டு தோசை ஆர்டர் பண்ணுங்க. பூண்டு தோசை டேஸ்ட் பண்ணி சொல்றேன் எப்படி. நாங்க இப்போ வந்து கறி தோசை. ஏய் குழம்புடா, குழம்பு ஊத்தலையா நவீன?
ஊத்து ஊத்து. மீன் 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 ஆ மட்டன் குழம்பு.
குழம்பு ஊத்து.
ஒண்ணு போதுமா? மூணு வேணா?
இது அங்க கொடுத்துரு. யாருக்கு
எனக்கு பூண்டு தான் கேட்டேன். ஆ சொல்லிட்டு சொல்லிட்டு பூண்டு பூண்டு பாருங்க, இதான் கறி தோசை.
பெண்மா
இந்த கறி திறந்து காட்டு. ஓப்பா அந்த கறி. ஏய், நிறைய கறி வச்சிருக்காங்கப்பா. என்ன கறி மச்சான்? சாப்பிட்டு சொல்லு எப்படி டேஸ்ட்.
சிக்கன் கறி.
டேஸ்ட் டேஸ்ட் பண்ணு. எனக்கா இது?
ஆ ஆ நீ பூண்டு தனியா சொன்ன.
எனக்கா?
ஏய், இது மட்டன்ரா பூண்டா?
பூண்டு
இல்ல இல்ல பூண்டு பூண்டு எனக்கு அடிச்சிச்சு.
அங்க ஒன்று சொல்லிட்டேன்டா இன்னொன்னு.
எப்படி மச்சான் கறி தோசை? ஆடியன்ஸ் சொல்டா.
ஏய், செம்மையா.
நல்லா இருக்கு.
எல்லாரும் சூப்பரா சொல்றாங்க. நான் இப்ப பூண்டு தோசை ட்ரை பண்ண போறேன். சாப்பிட்டுட்டு அது கம் பேக். நான் உட்காந்து சாப்பிட்ற மாதிரி இல்லை, இதுக்கு நின்று சாப்பிட்ற மாதிரி இடம் தான். எவ்வளவு கூட்டமா பாருங்க. கரெக்டா பாத்தீங்கன்னா மறைமலை நகர் ஹைவேஸ்ல இருக்குது. லெஃப்ட் ஹேண்ட் சைடு. நாங்க ஏர்போர்ட்ல இருந்து வந்துட்டு இருக்கோம். லெஃப்ட் சைடு பார்த்தா இது இருக்கு. செம்ம கூட்டமா இருக்கு. நம்மளுக்கு ரோட்லயே உங்களுக்கு தெரியும். நான் வெயில் ஜாஸ்தியா இருக்கு. நான் சாப்பிட்டு வரேன். பில்லாச்சு.
நானூத்தி ஐம்பத்தஞ்சு ரூபா.
ஆ ஆ ஆ
ரெண்டு செட்டு பூரி, ரெண்டு கல் தோசை, ரெண்டு இது மூணு இல்ல இல்ல ரெண்டு கறி தோசை, ரெண்டு பொடி இது பூண்டு தோசை, மூணு மூணு பூண்டு தோசை, அதுக்கப்புறம் வந்து ரெண்டு பீஸு கல் தோசை, அப்புறம் மூணு கலக்கி, ஒரு ஆஃப் பாய்.
கறி தோசை இவ்வளோ சேர்த்தாடா? செம்ம சீப்புடா. பா, எக்ஸலண்டா இருக்குங்க. இந்த சைடு கிராஸ் பண்றதா இருந்தா கண்டிப்பா இந்த கடையை விசிட் பண்ணாம போகாதீங்க. இன்னொரு முக்கியமான லேண்ட்மார்க் வந்து அது காட்டாங்குளத்தூரா? காட்டாங்குளத்தூர் ரிசர்ச் சென்டர்னு இருக்கு. அது பக்கத்துலயே இருக்கு இந்த கடை. ஒரு மாதிரி பெரிய ட்ரக் மாதிரி நிக்குது. ட்ரக்கு தெரியுதா? இந்த ட்ரக்கு பக்கத்துல அவங்க ஸ்டால் வச்சிருக்காங்க. செம்ம பிஸி, செம்ம கூட்டமா இருக்கு. அற்புதமான டேஸ்ட். நான் அவரை போய் இன்டர்வியூ பண்ணலாம்னு பார்த்தேன். அவங்களே பேசிக்கலாம்னு நினைச்சேன். பட் அவங்க ரொம்ப பிஸியா இருக்கிறாங்க. நம்ம அட்டென்ஷன் தரல. அதனால நாங்க நல்லா சாப்பிட்டோம். பூண்டு தோசை, கறி தோசை, நாச்சு. அடுத்தது நாங்க இந்த இந்த தோசை சாப்பிட்டோம், முட்டை தோசை சாப்பிட்டோம். அதுவும் கொஞ்சம் நல்லா தான் இருந்துச்சு. ஆனா பூண்டு தோசை, கல் தோசை மஸ்ட் ட்ரை. அப்புறம் அங்க வச்சிருக்க ஒரு ஆறு கிரேவி வச்சிருக்காங்க. எல்லாமே சூப்பரா இருக்கு. மீன் குழம்பு, கறி குழம்பு, சிக்கன் குழம்பு, எல்லா கிரேவியுமே அட்டகாசமா இருந்துச்சு. நான் கொஞ்சம் வெயில் தான் தவிர மற்றபடி செம்மையா என்ஜாய் பண்ண ஃபுட்டை. சூப்பர். சரி, இப்போ நான் ட்ரை பண்ண போறேன். அதான் சாப்பிட்டு ரெஸ்ட் எடுங்க. நெக்ஸ்ட் ஸ்டாப்பிங்ல மீட் பண்றேன். நெக்ஸ்ட் ஒரு அற்புதமான பிரியாணி ஒன்று கூட்டு போறேன்னு சொல்லியிருக்கான். அங்க போய் மீட் பண்றேன்.